உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்ற அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் சொல்லிற்கு இணங்க, இழப்பதற்கு எதுவும் இல்லை, பெறுவதற்கு உலகம் உண்டு என்ற உயர்ந்த நோக்கத்தில் நம் சமூகத்தில் அரசியல் மற்றும் அன்றாட நிகழ்வுகளை பொதுமக்களின் பார்வைக்கு கொண்டு செல்லும் ஒரு புதிய முயற்சியில் உருவாக்கப்பட்டதுதான் புலிகளின் குரல் யூடியூப் சேனல். அன்றாட நிகழ்வில் நம்மால் பேசப்படுகின்ற, பேசப்படாத, பேச மறுக்கப்பட்ட, நம் சிந்தனைக்கே வராமல் மறைக்கப்பட்ட பல நிகழ்வுகளை நாம் ஏன், எதற்கு, எப்படி, எதனால் என்ற சமூக பார்வையில் நம்மோடு பயணிக்கும் அரசியல் ஆளுமைகள், சமூக செயல்பாட்டாளர்கள், வழக்கறிஞர்கள் என அனைவரையும் தொடர்பு கொண்டு சமூகத்தின் பிரச்சனைகளை நேரலையில் கூடுகை காணொலியில் இணைத்து பேசவும் திட்டமிட்டிருக்கின்றோம். சமூக உரிமைகளை பெற தடுமாறும் குரல்வளை நெரிக்கப்பட்ட மக்களின் குரலாகவும், சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாகவும், திறமைகள் இருந்தும் சமூகத்தின் பார்வைக்கு வராமல் இருக்கும் சமூக ஆர்வலர்கள், கல்வி, விளையாட்டு மற்றும் தனித்திறமை படைத்த அடுத்த தலைமுறை பிள்ளைகளை வெளி உலகிற்கு கொண்டு வந்து அடையாளப்படுத்துவது நமது கடமை என்பதை உணர்ந்தும் சமூகத்தின் மீதான அக்கறையோடு மக்களின் குரலாக புலிகளின் குரல் யூடியூப் சேனல் உங்களோடு பயணிக்கும். சமரசமின்றி சமூக வலைதளத்தில் புலிகளின் குரல் யூடியூப் சேனல் மக்களின் குரலாக ஒலித்து கொண்டே இருக்கும். அன்பு உறவுகள், புலிகளின் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு தொடர்ச்சியாக உங்களது பயணத்தை தொடர வேண்டும் என்று பேரன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.